Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் 5வது மாதமான ஆவணி மாதமும் நடந்துட்டுருக்கு. ஜோதிட ரீதியாக இது மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்கள் வரும். அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதத்தில் சமீபத்தில் தான் மிக முக்கியமான நாளானது ஒன்று வந்தது. அன்னைக்கு உலகமெங்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக விழாக்கள் வந்து கொண்டாடப்பட்டிருக்கோம். அது என்ன நாள் அப்படின்னா ஆகஸ்டுடைய 27ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு ஆவணி மாதத்துடைய 5ஆம் நாள், சாரி ஆவணி மாதத்துடைய 11ஆம் நாள் புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் விநாயகர் சதுர்த்தியானது வந்திருக்கு. அதாவது விநாயகர் சதுர்த்தியானது வந்தது. விநாயகர் சதுர்த்திங்கிறது ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. இந்த நாளில் தான் விநாயகர் அவதரித்ததாக கூறப்படுது. அதனால் இந்த நாள் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் ரொம்ப சிறப்பான முறையில் எல்லாருமே வந்து கொண்டாடி இருப்போம். ஸோ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இது வரைக்கும் கும்ப ராசி வரைக்கும் ஷேர் பண்ணிட்டேன். இன்னும் மீதம் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணலை. ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு தான் இந்த வீடியோவில் இந்த சதுர்த்தியுடைய சிறப்பு அம்சமாக உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி 10 நாட்கள் விழாவாக கொண்டாடப்படும். இந்த 10 நாட்களில் தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ நீங்கள் ஒரு சிறந்த பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த தினம் விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. மேலும் இது வளர்பிறை சதுர்த்தியாகவும் கருதப்படுது. அதனால் விநாயகர் பெருமான வழிபாடு செய்கிறது என்றால் நம்ம வாழ்க்கையில் நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி 10 நாட்கள் வந்து விழாதான். இதில் கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக அதை பண்ணி பயன்பெறுங்க. ஸோ தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு வாழ்ந்தாந்தான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தாதான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளருவாங்க. ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறாங்க. அப்படிப்பட்ட கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயக பெருமான வழிபாடு செய்யக்கூடிய முறையை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொண்டு செய்து பயன்பெறுங்க. விநாயக பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகள் பின்பற்றி வழிபாடு செய்யப்படும். அதில் அவருக்கு 21 மலர்கள் வைத்து அர்ச்சனை செய்வது, 21 இலைகள் வைத்து அர்ச்சனை செய்வது, 21 வகையான பழங்கள் வைப்பது, இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கங்கிறது இருக்குது. அதே சமயம் விநாயக பெருமானை அலங்கரிப்பதற்காக பல வண்ண பூக்கள் வாங்கி வந்து அலங்கரிக்கப்படும். அந்த மாதிரி பூக்கள் வாங்கும் பொழுது அதில் வெள்ளருக்கு பூவை வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சூட்ட வேண்டும். ஏன்னா இந்த மலரை பொறுமையாக பிரித்து பார்த்தோம் என்றால் அதற்கு நடுவே 2 காம்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கோ. அந்த 2 காம்புகள் தான் கணவனும் மனைவியோ. அப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்தோம் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் என்றென்று ஒற்றுமையோடு இருப்பாங்க என்று கூறப்படுது. அதனால தான் 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து கொள்ளணுங்கிறது சொல்லப்படுது. இதை விநாயகர் சதுர்த்தி அன்று புதிதாக வாங்கி வரக்கூடிய விநாயகருக்கு, இல்லைனா வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு போடணும், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு போடலாம். இப்படி இந்த மலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்களை நைவேத்தியமாக வைத்து மனதார கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டுபவர்களுக்கு விநாயகர் பெருமான் அருளால் நிச்சயமே நினைத்தது போல கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடு வாழ முடியும். இந்த பூக்களை பறித்து உங்களால் தொடுக்க முடியாது எனக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கடையில் கூட வாங்கி இந்த பூவை மாலையாக வாங்கி சூட்டுங்க. அப்படி அந்த மாலையை வாங்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்குங்க. விநாயகர் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்குது. அந்த வகையில் இந்த எருக்கம்பூ மாலையை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையோடு வாழணுங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளணும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்து பயன்பெறுங்க. விநாயகர் சதுர்த்தி முடிந்தாலும் விநாயகர் சதுர்த்தியுடைய ஓதம் இருக்குது. அதனால் இந்த 10 நாட்களில் எப்போ வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இப்போ உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய யோகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ணுற, வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு மீன ராசி புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
வாழ்க்கை என்றால் இப்படிதான் இருக்கும் என உணர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு மிக யோகமாக இருக்க போது. ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தாலும் அவருடைய பார்வை 8, 10, 12 இடங்களில் கிடைக்குது. இதுவரை மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். எதை தொட்டாலும் தோல்வி நெருக்கடி என்றிருந்த நிலை மாறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். விரைய செலவால் அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மனதில் நிம்மதி இல்லை, உறக்கமில்லை என்றிருந்த நிலை மாறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுகளிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். அதுவும் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடந்தேறும். பணவரவு அதிகரிக்கும். வியாபாரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வயதானவர்கள் சந்தித்து நெருக்கடி நீங்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து யோகங்கள் தான். விரையாதிபதி சனி வக்ரமாக இருக்கக்கூடிய நிலையில் அங்கு ராகு சஞ்சரிக்கிறதுனால ராசிநாதனுடைய பார்வை விரயஸ்தானத்திற்கு கிடைக்குது. ஸோ தேவையற்ற செலவுகள் குறையோ, உடல்நிலை சீராகும், மனதில் இருந்த குழப்பம் விலகும். அதுவும் ருணரேக சஸ்துஸ்தானத்தில் சூரியனுக்கு எதுவும் சஞ்சரிப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல்நிலை சீராகும், மருத்துவ செலவு குறையோ, வியாபார தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் விலகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே சரணடையக்கூடிய நிலை ஏற்படும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மறைமுக தொல்லைகள் விலகும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலை மாறும். எல்லா வகையிலும் உங்கள் நிலை உயரும். அரசு வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு ஏற்படும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு ஃபுல்லாக சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு கூடும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுடைய மாங்கல்யத்திற்கு ஏற்பட்ட சோதனைகள் கூட விலகும். அப்புறம் நெக்ஸ்ட்டு ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலுமே கவனமாக செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்தி யோகமாக இருக்கும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். வாங்க நினைத்த இடத்தை வாங்குவீங்க.
வங்கியில் கேட்டிருந்த கடன் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். உறவுகளோடு ஏற்பட்ட சச்சரவு விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சஸ்திரு ஜெயஸ்தானத்தில் உங்களுடைய முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சூரியனும் கேதுவும் சஞ்சரிப்பதால் செல்வாக்கு உயரும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். ஸோ இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவான பலன் வந்து கிடைக்கும். ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.